Aishwarya ராயின் தந்தையார் வைத்தியசாலையில் மரணமடைந்திருக்கின்றார். இன்றைய தினம் சிகிச்சை பலனளிக்காத காரணத்தால் வைத்தியசாலையில் இருந்த Aishwarya ராயின் தந்தையார் உயிரிழந்திருக்கின்றார். இப்போது சில நாட்களாகவே Aishwarya ராய்க்கு காலம் சரியில்லை போன்றும் சில பிரச்சனைகள் அவர்கள் குடும்பத்தில் மத்தியிலும் ஏற்பட்டு வந்து கொண்டிருந்தது. அதைத் தொடர்ந்து அவரின் தந்தையார் உடல்நலக்குறைவால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இன்றைய தினம் மருத்துவம் பலனளிக்காத காரணத்தால் இயற்கையை எய்தியிருக்கின்றார் Aishwarya ராயின் தந்தை. இன்றும் தமிழர்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கும் அனைவர் மத்தியிலும் உலக அழகி என்றால் Aishwarya Rai என்ற பெயர் அடுத்ததாக உடனடியாக வரும். அப்படிப்பட்ட உலக அழகி என்ற பட்டத்தை வென்ற Aishwarya Rai அவர்கள் தமிழில் ஜீன்ஸ் என்ற திரைப்படத்தின் மூலமாக இயக்குனர் சங்கர் அவர்கள் அறிமுகப்படுத்த தமிழ் சினிமாவுக்குள் வந்தார். இவர் தமிழில் பல திரைப்படங்கள் நடித்திருந்தாலும் நீண்ட நாட்களாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இவருடன் நடிக்க வேண்டும் என்ற ஆசையும் இருந்து வந்தது. அந்த ஆசையும் எந்திரன் திரைப்படம் மூலமாக நிறைவேற, அதைத் தொடர்ந்து Aishwarya Rai அவர்களும் நடிப்புக்கு கொஞ்சம் பிரேக் போட்டு வீட்டில் குழந்தைகள் மற்றும் கணவர் என்று வீட்டு வேலைகளுடன் இருந்தார். இப்போது மீண்டும் நடிக்க வந்திருக்கும் Aishwarya ராய்க்கு இந்த துயரம் மீளா துயரமாக அமைந்திருக்கின்றது. இதுபோன்ற சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.